அதானி குழும ஊழல் குற்றச்சாட்டு நாடு முழுவதும் பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் ஊழல் குற்றச்சாட்டுகளில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. இன்று ராமதாஸ் அதானியும் முதல்வர் மு.க. ஸ்டாலினும் ரகசியமாக சந்தித்தது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என அறிக்கை வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதானி விவகாரம் பற்றி மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்துவிட்டார். ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை, ஆகவே தினமும் அறிக்கை வெளியிடுகிறார். அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என காட்டமாக குறிப்பிட்டார். ஆனால் ராமதாஸை அவமானப்படுத்தி விட்டதாக கொந்தளித்த அன்புமணி ராமதாஸ் முதல்வர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என அழுத்தமாக வலியுறுத்தினார். பாமகவினரும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா, ஒருமுறை ராமதாஸ் எனது தகுதிக்கு நான் போய் முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்திப்பதா என்றெல்லாம் பேசினார். இது மட்டும் நியாயமா? முதல்வருக்கு தற்போது 70 வயதாகிறது. நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ளவர். நேற்று பேட்டி தந்த அன்புமணிக்கு முன்பாகவே அரசியலுக்கு வந்தவர், சிறையில் அவதிப்பட்டவர், மக்களுக்காக உழைத்தவர், தற்போது முதல்வர் பொறுப்பில் அமர்ந்துள்ளார். ஆக முதல்வர் பொறுப்பில் இருப்பவரை நான் வந்து சந்திக்க வேண்டுமா என்று பேசுவது சரியா? அதற்கு முதலில் ராமதாஸ் பதில் சொல்லட்டும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொன்னது ஒரு கருத்து, அவ்வளவுதான். அதற்காக இவ்வளவு ஆவேசப்பட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். பாமகவினர் முதல்வரை நெஞ்சித்து பேசுவார்களாம், ஆனால் பதிலுக்கு ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதாம். இது என்ன விசித்திரம் என்று காட்டமாக கருத்து தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டும் பிரதமர் Modi தனது கடமையை சரியாக செய்கிறாரா? நாடாளுமன்ற வளாகம் வரை வரும் அவர் அவைக்கு வருவது இல்லை, விவாதம் நடத்துவது இல்லை, கேள்விகளுக்கு பதிலே அளிப்பது இல்லை. நாடாளுமன்ற ஜனநாயகம் நாளுக்கு நாள் செத்து வருகிறது என்றும் ஆவேசமாக கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் வெளியிட்ட அறிக்கையில் பிரதமர் Modi யின் நெருங்கிய நண்பர் அதானி மீது அமெரிக்க நீதித்துறை ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. அதானி குழும நிறுவனம் தயாரிக்கும் சூரிய சக்தி மின்சாரத்தை அதிக விலையில் கொள்முதல் செய்ய மாநில அரசு அதிகாரிகளுக்கு ரூபாய் 2029 கோடி வரை அதானி நிறுவனம் லஞ்சம் அளித்திருப்பதாக கூறியுள்ள குற்றச்சாட்டில் ஒடிஷா, ஜம்மு காஷ்மீர், ஆந்திரா வரிசையில் தமிழ்நாடும் இடம் பெற்றுள்ளது என்று குற்றம் சாட்டினார். இதைத் தொடர்ந்து பாமக நிறுவனரின் அறிக்கையை மேற்கோள் காட்டி முதல்வரை ஆத்திரமூட்டும் நோக்கில் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அவர் தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி அதற்கெல்லாம் பதில் இல்லை என்று கூறியுள்ளார் என்றும் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து இந்த நிகழ்வை பயன்படுத்தி பாமக, பாஜக பரிவாரங்கள் ஒரே குரலில் முழங்கி அதானி மீது குற்றச்சாட்டுகளை மூடி மறைத்து மக்களின் கவனத்தை திசை திருப்பும் மலிவான செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் மத்திய புலனாய்வு துறை விசாரணைக்கு ஒன்றிய அரசு உத்தரவு பிறப்பிக்கவில்லை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைத்து விசாரிக்கவும் முன்வரவில்லை.
மாநில அரசை புறந்தள்ளி அதிகார வர்க்கத்துடன் தொடர்பு கொண்டுள்ள அதானி குழும நிறுவனங்களின் மோசடி குறித்தும் பேசவில்லை. இவைகள் அனைத்தையும் மக்கள் கவனத்துக்கு வராமல் தடுக்க பாஜகவும் பாமகவும் படாத பாடுபடுகிறது. முதல்வரை மையப்படுத்தி லாவணி நடத்தி வரும் பாமக பாஜக பரிவாரங்களின் நோக்கம் ஒருபோதும் நிறைவேறாது என்றும் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார்.